பூரானை பற்றிய செய்தி. பூரான் படம் இருக்கிறது, அதை பற்றி தெரிந்து கொள்ளலாமே. நண்டு நண்டு பற்றி நமக்கு நன்கு தெரியும். அதை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்ளலாமே. இரண்டு உயிரினங்கள் தன்னையே தன் பிள்ளைகளுக்கு உணவாக கொடுத்து விடுகிறது. ஒன்று பூரான், இரண்டாவது நண்டு. இந்த பூரான் முட்டையிலிருந்து குஞ்சுகள் நூற்றுக்கணக்காக ஒரே இடத்தில் வந்துவிடும். அது வந்தவுடன் அதற்கு உணவு அந்த பூரான் உடலையே அது சாப்பிட்டுவிடும். தன்னையே அர்ப்பணித்துக் கொள்கிறது இந்த பூரான். அதுபோல நண்டு, கடல் நண்டு இருக்கிறது, வயல் நண்டு இருக்கிறது. இவைகளும் அதிகமான குஞ்சுகளை அதை உருவாக்கும். அதிலிருந்து வரும் அதன் உணவிற்காக அந்த தாயின் உடலையே அது உணவாக எடுத்துக்கொள்ளும். இவையெல்லாம் ஒருவர் பதிவிட்டிருந்தார் இந்த பூரானை பற்றி. அதை ஆங்கிலத்தில் சென்டிபீடு என்று சொல்லுவோம். அதற்கு 100 கால்கள் இருக்கும். அதனால்தான் சென்டி 100% என்று சொல்வோம். இதை பற்றி நான் படித்திருக்கிறேன். ஜுவாலஜி படிக்கும் பொழுது அதை பற்றி படித்திருக்கிறேன். ஆனால் இந்த தகவல் எனக்கு தெரியாது. அதை ஒருவர் காணொலியாக போட்டிருந்தார். அந்த காணொலி அவர் எடுத்தாரோ வேறு யார் எடுத்தாரோ என்று எனக்கு தெரியாது. ஆனால் அந்த குஞ்சுகள் அதன் உடலை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு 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 அது சாப்பிடுவது அந்த வீடியோவாக பார்க்க முடிந்தது. அதுபோல இந்த நண்டு அதுவும் நூற்றுக்கணக்கான அதனுடைய குஞ்சிகள் வரும். அந்த குஞ்சிகளும் அதை சாப்பிட்டுவிடும். நம் கடற்கரையிலே பார்த்தால் தெரியும், வெறும் ஓடு மட்டும்தான் இருக்கும். இதெல்லாம் இயற்கையாக தன்னையே தன் குஞ்சுகளுக்காக அர்ப்பணித்து கொள்ளக்கூடிய இந்த உயிரினங்கள் தான். பலருக்கு தெரிந்திருக்கும் அல்லது தெரியாமல் இருக்கும். ஆனால் இதை உலகிற்கு, எனக்கு தெரிந்தவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இரண்டையுமே நான் பதிவிடுகிறேன். எனவே தன்னையே அர்ப்பணித்துக் கொள்கிறார்கள் பெற்றோர்களும் கூட. கடைசி காலத்தில் அவர்கள் உதாசீனம் செய்து முதியோர் இல்லத்தில் விட்டுவிடுகிறார்கள். ஆனால் இவைகள் தன்னையே தன்னுடைய குழந்தைகளுக்கு அது உணவாக கொடுத்து விடுகிறது. அது ஒரு உன்னதமான செயல்தானே, அதை பாராட்ட வேண்டியது தானே.